எல்லா அதிகாரங்களுக்கும் மேற்பட்டவராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்தினுடைய தலைப்பு மன்னருக்காய் மன்றாட்டு. God bless the King. ஆதாரமாக ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அத்தியாயம் முதல் ஆறு வசனங்கள். நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனிதருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகம் இல்லாமல் அமைதலுள்ள வாழ்க்கை வாழும்படியாக ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும். நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமுமாயிருக்கிறது. எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனிதருக்கும் நடுவரும் ஒருவரே. எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனிதனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது. இதற்காகவே நான் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் புறவினத்தாருக்கு விசுவாசத்தையும் சத்தியத்தையும் விளங்க பண்ணுகிற போதகனாகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறேன். நான் பொய் சொல்லாமல் கிறிஸ்துவுக்குள் உண்மையாய் சொல்லுகிறேன். இன்றைய மனன வசனம், நாம் கலகம் இல்லாமல் அமைதியாய் வாழ அரசர்களுக்காகவும் அதிகாரத்தில் உள்ள யாவருக்காகவும் வேண்டுதல் செய்ய வேண்டும். ஒன்று தீமோத்தேயு இரண்டு இரண்டு. Pray for kings and all in authority so that we can live in peace and quietness, in godliness and dignity. தலைவர்களுக்காக ஜெபிக்க வேண்டியது கிறிஸ்தவர்களாகிய நமது பிரதான பொறுப்பு. முதலாவது, தலைவர்களுடைய கைகள் சுத்தமாய் இருக்க வேண்டும் என்று அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்கள் நேர்மையாய் இருந்தால்தான் நாட்டிலே சுபீட்சம் இருக்கும். தலைவர்களுக்காக போதுமான அளவு ஜெபிக்காமல் அவர்களுடைய குறைகளை மாத்திரம் சுட்டி காட்டுவது சரியல்ல. அது கிறிஸ்தவ திருமறை போதத்திற்கும் முரணானது. தற்காலிக புகழை மாத்திரம் நாடி மனிதர்கள் யாராவது தனக்கு உதவி செய்துவிட மாட்டார்களா என்று சொல்லி நன்னெறிகளை விட்டு அரசர்கள் விலகி சென்று விடாதபடிக்கு, தலைவர்கள் அதை கவனியாது விடாதபடிக்கு அவர்களுடைய கரங்களை பலப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை.
சகல அதிகாரங்களுக்கும் மூல காரணராகிய கடவுள் மேலே எல்லா அதிகாரிகளும் சார்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த உணர்வு அவர்களுக்கு வர வேண்டும் என்று நாம் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். இந்த உண்மையை தாவீதரசன் எவ்வளவு அழுத்தி கூறுகிறான் என்று பாருங்கள். சங்கீதம் இருபத்தி ஒன்று ஏழு, ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கிறார், உன்னதமானவருடைய தயவினால் அவர் அசைக்கப்படாதிருப்பார். அதிகமான பாடுகளுக்கு பிறகுதான் நேபுகாத்நேச்சார் இந்த நல்ல படிப்பினையை கற்றுக்கொண்டான். மூன்றாவது, தலைவர்களுக்கு நல்ல ஆலோசனைகள் கிடைக்க ஜெபிக்க வேண்டும். ஆலோசனைக்காரர் மிகுதியானால் ஜெயம் உண்டாகும். ஆலோசனைக்கு செவி கொடுக்கிற மனதையும் கடவுள் உயர் அதிகாரிகளுக்கு கொடுக்க வேண்டும். பிரசங்கியிலே நான்காம் அத்தியாயம் பதிமூன்றாம் வசனத்திலே சாலமோன் ஞானி விதமாய் சொன்னான், ஆலோசனையை கேளாத கிழவனும் மூடனுமாகிய அரசனை விட ஏழையும் ஞானியுமாகிய இளைஞனே மேல். அரசன் ரெகோபெயாமுடைய பரிதாபம் நமக்கு தெரியும். முதியோருடைய ஆலோசனை அவன் தள்ளிவிட்டதால் அவனுடைய அரசு ரெண்டாக பிரிந்தது. நான்காவதாக, தலைவர்கள் நீதியுள்ள நியாய தீர்ப்பு செய்யும்படி அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஏழைகளுடைய நியாயத்தை உண்மையாய் விசாரிக்கிற அரசனின் சிங்காசனம் என்றும் நிலை பெற்றிருக்கும் என்று நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அத்தியாயம் பதினான்காம் வசனத்திலே வாசிக்கிறோம். துன்மார்க்கரை தண்டிக்கிற தைரியம் தலைவர்களுக்கு தேவை. ஞானமுள்ள ராஜா துன்மார்க்கரை சிதறடித்து அவர்கள் மேல் உருளியை உருட்டுவானாம். அப்படி வசனம் சொல்லுகிறது நீதிமொழிகள் இருபது இருபத்தி ஆறிலே. அரசியல் தலைவர்கள் பாரபட்சமற்றவர்களாய் பொருளாசை இல்லாதவர்களாய் இருந்தால்தான் இவ்விதமாக அவர்கள் செய்ய முடியும். அதற்காக ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஐந்தாவது, தலைவர்களுடைய பாதுகாப்பிற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். பாதுகாப்பு ஒழுங்குகளும் மெய்க்காவலர்களும் அவசியம்தான். இருந்தாலும் கர்த்தர் நகரத்தை காவாராகிய காவல்காரர் விழித்திருக்கிறது வீண்தானே. ராஜீவ் காந்தியும் இந்திரா காந்தியும் கொல்லப்பட்டது இந்தியாவை எவ்வளவாய் நாசமாக்கிற்று. முடிவாக, தலைவர்களது திட்டங்களை எல்லாம் இறைவன் நடத்தும்படியாய் நாம் மன்றாட வேண்டும். அரசியல் பதவிகள் அத்தனைக்கும் பின்னால் ஆவிகளின் சக்திகள் இருக்கின்றன என்பதை வேதம் மிகவும் தெளிவாக போதிக்கின்றது. அவற்றை மேற்கொள்ள நாம் எப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும். நாட்டின் எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுவது பாராளுமன்றத்தில் அல்ல, அது பரமனுடைய வீட்டில். The future of the nation is not decided in the parliament house, but in God's house. சமீபத்திலே இந்த ஆண்டு ஜூன் ஏழு அன்று நாடாளுமன்றத்தில் மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள் தமிழில் ஒரு கவிதை இயற்றி பாடினார்கள். அதை நான் வாசிக்கிறேன். ஏறிக்கொண்டே இருக்கிறேன், எங்கு இருக்கிறது என் லட்சிய சிகரம் இறைவா, தோண்டிக்கொண்டே இருக்கிறேன், எங்கு இருக்கிறது அறிவு புதையல் இறைவா? நீந்திக்கொண்டே இருக்கிறேன், எங்கு இருக்கிறது அமைதி தீவு இறைவா? நூறு கோடி மக்கள் லட்சிய சிகரத்தையும் அறிவு புதலையும் இன்ப அமைதியையும் உழைத்து அடைய அருள் புரிவாயாக. இது நமது ஜெபமாகட்டும். இந்த புத்தகத்திலேயே ஒரு பாடலும் ஒரு வேண்டலும் உண்டு. அதை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். நாட்டிற்காக ஜெபிக்கும் பொழுதெல்லாம் இந்த பாடலையும் வேண்டலையும் நீங்கள் பயன்படுத்துங்கள். இது கீர்த்தனையிலே கொம்பையை சேர்ந்த நல்லையா என்கிற தேவ மனிதன் தாய் நாட்டிற்காக எழுதிய ஒரு பாடல். இது கீர்த்தனையிலே உண்டு. இமயமும் குமரியும் எல்லை கடலுடைய எந்தாய் நாட்டினை காத்தாள், நெஞ்சார் அன்பின் தியாக சேவையே நெறியாம் சிலுவையின் வீரம், தங்கிட தேச தலைவர் மேல் ஆசி சாந்தியின் வாழ்வருள் நாதா, சமாதானம் இயேசுவின் வீடே, சகலருக்கும் சாந்தி நம் நாடே, சாந்தி இதற்கில்லை ஈடே. நம்முடைய தாய் நாட்டிற்கான ஒரு ஜெபம் இந்த புத்தகத்தின் முப்பத்தி நாலாவது பக்கத்தில் உண்டு. அந்த ஜெபத்தையே நாம் இப்பொழுது எல்லாரும் சேர்ந்து செய்வோம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவராகிய கடவுளே, ஒரே மனிதனிலிருந்து உலகத்தில் உள்ள அத்தனை இனத்தாரையும் மொழியினரையும் தோன்றச் செய்தவரே, அளவிட முடியாத உம்முடைய ஞானத்திற்காய் உம்மை போற்றி புகழ்கிறோம். இந்திய நாட்டில் எங்களை பிறக்கச் செய்த உம்முடைய நோக்கத்திற்காய் நாங்கள் உம்மை துதிக்கிறோம். படைப்பின் தேவனே, எங்கள் நாட்டின் பல்வேறு மொழிகளுக்காக, கலாச்சாரங்களுக்காக, மக்கள் இனங்களுக்காக உம்மை துதிக்கிறோம். நாட்டின் மண்வளம், நீர்வளம் மற்றும் தாது வளத்திற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். பிற நாட்டவரின் அடிமைத்தனத்திலிருந்து எங்களை விடுவித்து எங்களுக்கு சுதந்திரம் கொடுத்ததற்காக உம்மை போற்றுகிறோம். இதற்காய் உழைத்த, உயிர் கொடுத்த அத்தனை பேருக்காகவும் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். சேனைகளின் கர்த்தரே, எங்களை ஆளும் தலைவர்களுக்காக உம்மை வேண்டுகிறோம். அவர்கள் ஒவ்வொருவரும் தன்னலமின்றி தியாக உணர்வுடனும், பாரபட்சமின்றி அர்ப்பணிப்புடனும், ஊழலின்றி உண்மையுடனும் செயல்பட அவர்களை உமது கரத்திற்குள் வைத்துக் கொள்ளும். நாட்டின் சமாதானத்தை குலைக்கும் தீய சக்திகள் ஒளிந்து போவதாக. மக்கள் யாவரும் நாட்டின் சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து ஒருவரை ஒருவர் மதித்து நடக்க உதவி செய்யும். செல்வந்தர்கள் தங்கள் பணப்பைகளை ஏழை எளியவருக்கு தாராளமாய் திறந்துவிடும் பரந்த மனப்பான்மை எங்கள் நாட்டில் உருவாகி பெருகட்டும் ஐயா. வானுலகை படைத்த பரனே, எங்கள் நாட்டில் பஞ்சம் தாண்டவமாடாதபடி ஏற்ற காலத்தில் நல்ல மழையை அனுப்பித்தாரும். தரித்திரர், தள்ளப்பட்டோர், திக்கற்றோர், அனாதைகள், இன்னும் இதுபோன்று சிறுமைப்பட்டவர்களுக்கு தொண்டாற்றும் நபர்களையும் நிறுவனங்களையும் ஆண்டவரே சிறப்பாய் நீர் ஆசீர்வதி. வசதி படைத்த நாடுகளிலிருந்து எங்கள் நாட்டிற்கு அனுப்பப்படும் உதவிகள் அதிகாரிகளால் திருடப்படாதிருக்கும்படி செய்யும். அடிப்படை வசதிகள் கூட இல்லாது அவதியுறும் கோடிக்கணக்கான இந்தியருக்காய் இரங்கும் தேவா.
உமது குமாரனின் பன்னிரு சீடரில் ஒருவனாகிய தோமாவை முதல் நூற்றாண்டிலேயே எங்கள் நாட்டிற்குள் அனுப்பி வைத்ததற்காக உம்மை துதித்து பாடுகிறோம். இந்திய திருச்சபை இயேசுவின் நற்செய்தி பேராணையை இந்த தலைமுறையிலேயே நிறைவேற்றி முடிக்கும்படி நாங்கள் யாவரும் உறக்கம் தெளிய உற்சாகம் கொள்ள எங்களை தட்டி எழுப்பும். ஆமேன், ஆமேன்.